For the love shown for my character, King Rajasegra from the movie Kantara. Here is my love to the wonderful people of Karnataka. Mm -hmm. ah -ha -ha -ha. Mm -hmm. ூரந்து நெனப்போ எதையாழந்த ஹாடாகிபந்து ஆனந்த நூறொந்து நெனப்பு எதையாழிந்தாடாகிபந்து ஆனந்தூர நகலம்மையோந்தெரலம் மயி திவ்ய நெனபு எதையாழிந்த ஆடாகிபந்து ஆனந்த நூறும் நெனப்பு எதையாழிந்த ஆடாகிபந்து ஆனந்த